அண்மை செய்தி, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக கூறி இந்தியர்களை திருப்பி அனுப்பிய அமெரிக்கா தொடர்பான வீடியோவால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இந்த விவகாரம் தொடர்பான விரிவான விவரங்கள்.
அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகாக அமெரிக்காவிற்குள் நுழைந்த, அதாவது சட்டவிரோதமாக நுழைந்தவர்களை வந்து மீண்டும் அஹ், திருப்பி அனுப்புவதற்கான ஒரு மிக முக்கியமான அஹ், சட்டத்தை வந்து கையெழுத்திட்டிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக அஹ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பதினெட்டாயிரம் அஹ், அஹ், இந்தியர்கள்ல முதல் கட்டமாக கிட்டத்தட்ட அஹ், நூற்றி நான்கு பேர் வந்து நேற்றைய தினம் வந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க, நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அது தொடர்பான வீடியோவை அந்த பேட்ரோல்னு சொல்லப்படக்கூடிய அஹ், யார் யாரெல்லாம் வந்து அஹ், அஹ், அனுமதி பெறாமல் அஹ், நாட்டிற்குள் நுழைந்தார்களோ அவர்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்துல இந்த வீடியோவானது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஹ், தொடர்ச்சியாக நேற்றிலிருந்து வெறும் புகைப்படங்கள் மட்டும் வெளியான நிலையில இன்று வந்து வீடியோ ஆதாரமானது வந்து வெளியாயிருக்கு. அவர்களுடைய அஹ், கை கால்களுக்கு வந்து அந்த அஹ், விலங்கு அஹ், பூட்டப்பட்டு அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்படுறதுக்கான ஒரு மிக முக்கியமான வீ- ஒரு வீடியோவா இருந்திருக்கு. இது தொடர்பாக இன்று மதியம் இரண்டு மணி அளவுல அஹ், மாநிலங்களவையில மத்திய அரசு சார்பாக ஒரு மிக முக்கியமான விளக்கம் அளிக்கப்படும் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.